koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கக்கூடிய வரிசையில் குரு அப்படிங்கிறவர் தான் நம்முடைய வாழ்க்கையில் அறிவு கண்ணை திறந்து வைக்கிறவர். அதனால் ஆசிரியர் அப்படின்னாலே அவர் மீது ஏற்படக்கூடிய மதிப்பும் மரியாதையும் நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே குறைஞ்சது கிடையாது. ஆனால் சமீப காலங்களில் கல்வி வியாபார மயமாக்கப்பட்ட நிலைமையில பல பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் தரமும் கூட குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத கூறும் விதமாக பல ஆசிரியர்கள் மீது பள்ளிகளில் இருந்த பாலியல் புகார்களின் தொடர்ச்சியை பற்றியும், அதே போல பல பள்ளிகளிலையும் ஆசிரியர்கள் மாணவர்களால் தாக்கப்படக்கூடிய அதிர்ச்சி சம்பவங்களை பற்றியும் தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
அரை நிர்வாணமாய் இழுத்து வரப்பட்ட ஆசிரியர், முத்தத்தால் நேர்ந்த விபரீதம். தலைமை ஆசிரியர் மீது பாய்ந்த போக்சோ, ஃபிஸ்ட் வைத்த மாணவி.
சமீப காலங்களாக பள்ளியில் ஆசிரியர்களின் மீது எழக்கூடிய இந்த பாலியல் புகார்களும் அதனால் மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டு வர்றதும் அதிகரிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எருமனூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் தலைமை ஆசிரியர் அந்த பள்ளியில் பயின்ற மாணவிக்கு முத்தம் கொடுத்ததாக எழுந்த விவகாரத்தில் ஊர் மக்கள் தலைமை ஆசிரியரை அடித்து ரோட்டில் அரை நிர்வாணமாக அழைத்து வந்த பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சமீப நாட்களாக பள்ளிக்கூடங்கள் சில ஆசிரியர்களுக்கு பாலியல் இச்சைகளை தீர்த்து கொள்ளும் இடமாக மாறி வருகிறது என்பதை பல சம்பவங்கள் நமக்கு உணர்த்தியுள்ளது. அப்படித்தான் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நடந்த ஒரு சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. விருத்தாச்சலம் அருகே எருமனூர் சாலையில் உள்ள ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் காரில் சென்று கொண்டிருந்த போது திடீரென வழிமறித்த அப்பகுதி மக்கள் அவரை காரில் இருந்து வெளியே இழுத்து சரமாரியாக தாக்கத் தொடங்கினர். அதோடு நில்லாமல் அவரின் ஆடைகளை கிழித்து அரை நிர்வாணமாய் சாலையில் அழைத்து வந்தனர். இதனை கண்ட பலரும் அதிர்ச்சியடைந்த நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதி முழுவதும் காட்டுத்தீயாக பரவியது. இதில் பலத்த தாக்குதலுக்கு உள்ளான தலைமை ஆசிரியர் செய்வது அறியாமல் அவர்களிடம் முழுவதுமாக சரணடைந்த நிலையில் தலையை குனிந்தபடியே வந்து கொண்டிருந்தார்.
இந்நிலையில் பள்ளி தலைமை ஆசிரியர் அரை நிர்வாணமாய் சாலையில் இழுத்து வரப்படுவதை அறிந்த விருத்தாச்சலம் போலீசார் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று நடந்த சம்பவம் குறித்து விசாரித்து தலைமை ஆசிரியரை மீட்க முயன்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்தவர்களோ தலைமை ஆசிரியரை விட முடியாது என்றும் அவனை சாலையில் அடித்து இப்படியே அழைத்து செல்லுங்கள் என, ஆனாலும் போலீசார் அவர்களிடம் இருந்து தலைமை ஆசிரியரை மீட்டு போலீஸ் வாகனத்தில் பள்ளி வளாகத்திற்குள் கொண்டு சென்றனர். பின்னர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தினர். அதில் தலைமை ஆசிரியர் பள்ளி மாணவி ஒருவருக்கு முத்தம் கொடுப்பதை போன்று இருந்த புகைப்படம்தான் தெரிய வந்தது. பின்னர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தினர். அதில் தலைமை ஆசிரியர் பள்ளி மாணவி ஒருவருக்கு முத்தம் கொடுப்பதை போன்று இருந்த புகைப்படம்தான் என்பது தெரிய வந்தது. சில மாதங்களுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் அந்த சம்பவம் தொடர்பான பள்ளி சீருடையில் இருக்கும் மாணவிக்கு தலைமை ஆசிரியர் முத்தம் கொடுப்பதை போன்று இருந்த புகைப்படம் கடந்த வாரத்தில் அப்பகுதியில் வாட்ஸ்அப்பில் பரவியுள்ளது. அது அப்படியே சம்பந்தப்பட்ட அந்த மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்களின் கண்ணில் பட்டபோதுதான் கொந்தளித்து போன அந்த மாணவியின் பெற்றோரும் உறவினர்களும் தலைமை ஆசிரியரை தாக்கியுள்ளனர் என்பது தெரிய வந்தது. இதனால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் அவரை கைது செய்ய கோரி பள்ளி வளாகத்தின் முன்பு விருத்தாச்சலம் எருமனூர் சாலையில் மாணவியின் உறவினர்களும் ஊர் மக்களும் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த இடமே ரணகளமானதால் பொதுமக்களை கட்டுக்கிடங்காமல் சென்று கொண்டிருந்தனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தாசில்தார் உதயகுமார், விருத்தாச்சலம் டிஎஸ்பி ஆரோக்கியராஜ், நெய்வேலி டிஎஸ்பி சபியுல்லா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் அதற்கு மசியாத அவர்கள் தலைமை ஆசிரியரை கைது செய்து சிறையில் அடைக்கும் வரை ஓய்வதில்லை என்று மறுத்தனர்.
விருத்தாச்சலத்தையே பெரும் பரபரப்புக்குள்ளாக்கிய இந்த சம்பவத்தில் ஒரு தலைமை ஆசிரியரை இப்படி அரை நிர்வாணப்படுத்தி சாலையில் அடித்து இழுத்து வந்ததை பார்த்த பலரும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டாங்க. அதே நேரத்தில் பள்ளியில் படித்த மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததுனால அவருக்கு நேர்ந்த கதி இது அப்படிங்கிறதுனால பலரும் அவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க. ஆனால் அவரால் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட பெண் என்ன சொன்னாங்க, அவங்க ஏற்படுத்தின திருப்பம் என்ன, பள்ளி நிர்வாகம் எடுத்த நடவடிக்கைகள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தலைமை ஆசிரியரை போலீசார் கைது செய்ய சென்றபோது அங்கு வந்த சம்பந்தப்பட்ட மாணவியோ தலைமை ஆசிரியரை யாரும் கைது செய்யக்கூடாது என்று தான் அவரை காதலிப்பதாகவும் என்னுடைய அனுமதியுடன் தான் எல்லாம் நடந்ததாகவும் கூறினார். சற்றும் எதிர்பார்த்திராத இந்த ட்விஸ்டால் உறவினர்களும் போலீசாரும் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போயினர்.
டிஎஸ்பி நான் வந்திருக்கோம். எல்லாத்தையும் இப்போ பிடிச்சாச்சு. இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் வாங்கியாச்சு. கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி அவரை போக்சோ கேஸ் சட்டத்தின் கீழே அந்த பிரின்சிபால்.
யாரை நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க? நோ, அரெஸ்ட் பண்ண கூடாது. ஏன் பெர்மிஷன் நடந்தது நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான். ஏய், என் லூசு, என் மெண்டல்.
அப்போது பெண்களில் சிலர் மாணவியை திட்டி அவரை அங்கிருந்து அழைத்து சென்றனர். பின்னர் இது குறித்து பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் விருத்தாச்சலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தலைமை ஆசிரியர் எடில்பெட் பெலிக்ஸ் மீது போக்சோ வழக்கின் கீழ் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். பின்னர் அவர் கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து அவரது செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டு ஹைடெக் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. மேலும் இவ்விவகாரம் தொடர்பாக விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் சையத் மெஹமத் தலைமையில் பள்ளி வளாகத்தில் நேற்று முன்தினம் அனுமதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. அதில் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற தவறுகள் ஏற்பட்டால் பள்ளியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய பரிந்துரைப்பது, பள்ளியில் புகார் பெட்டி வைத்து அதன் சாவி மெட்ரிக் பள்ளியின் மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பில் வைத்து வாரம் ஒருமுறை கண்காணிப்பதென முடிவெடுக்கப்பட்டது. இதனையடுத்தே மக்களிடையே இந்த விவகாரம் குறித்து அமைதி திரும்பியது.
ஆசிரிய சமூகம் ஒரு புனிதமான பணியை மேற்கொள்ளக்கூடிய இடத்தில் இருக்கிறது. உடலால் நம்மை பெற்றோர்கள் பெற்றெடுத்தாலும் கூட நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய மன உணர்வுகளை ஒழுங்குபடுத்துகிற ஒரு மகத்தான பணியை ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் ஊதியத்தை பெறுகிறவர்களாக மாத்திரம் அல்லாமல் பொது சமூகத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றவர்களாக இருக்கிறார். மற்றவர்களை வெறும் அரசு ஊழியர்கள் என்று கடந்து விடுகிற சமூகம் ஆசிரியர்களை மிகுந்த மரியாதையோடும் புனிதத்தோடும் பார்க்கிறது. ஒரு மாணவன், ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனையோ அரசு ஊழியர்களை பார்த்திருக்கலாம். ஆனால் அவனது வாழ்வில் மறக்க முடியாத ஒரு அடையாளமாக அவனது ஆசிரியர் இருக்கிறார். எங்களைப் போல விளிம்பு நிலையிலிருந்து வந்த பலருக்கும் பின்னாலே ஆசிரியர்களின் மகத்தான புனிதமான பணிதான் இருந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கும் பின்னாலும் பெண் இருப்பதைப் போல ஒவ்வொரு மனிதனின் வெற்றிக்கு பின்னாலும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பும் புனிதமான அன்பும் இருக்கிறது. ஆகவே இதை ஆசிரியர் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய நிகழ்வுகள் இனி ஒருபோதும் தமிழகத்திலே நிகழக்கூடாது என்கிற அளவிலே ஆசிரியர் சமூகம் கடமையுணர்ந்து செயல்பட வேண்டும்.
இந்த சம்பவத்தில் ஒரு தலைமை ஆசிரியரை இப்படி ஒரு கோலத்தில் கூட்டிட்டு வந்த காட்சி பலரின் மனதையும் பதற வைத்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் இப்படியான தண்டனைகள் இனி வரக்கூடிய காலங்களில் பலருக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பொதுமக்கள் இதுபோன்ற அதிகாரத்தை கையில் எடுத்து இந்த மாதிரியான அநாகரிக சம்பவங்களை ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதோட முடிஞ்ச வரைக்கும் சட்ட ரீதியில் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் பலருக்கும் முன்னுதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறதோட நிரபராதி தண்டிக்கப்படுறதும் குற்றவாளி தப்பிக்கிறதையும் தடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால தீர விசாரித்து எடுக்கக்கூடிய முடிவு மட்டும்தான் நல்லது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.